வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Kaniyamoor பள்ளி மாணவிற்கான அந்த இறந்து போனவங்க இவங்களோட தாய் மாமன் இப்போ ஓப்பன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காப்ல. இவர்கிட்ட நம்ம சேனல் சார்பாக நடத்தியிருந்த ஒரு நேர்காணல் தான் இது. எல்லாத்த பற்றியும் தான் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த kaniyamoor பள்ளி மாணவியோட மர்மமான மரண வழக்கு இருக்குல்ல, இதை சார்ந்து அந்த மாணவியோட அம்மா செல்வி அவர்கள் என்னென்ன சொன்னாங்க, அந்த மாணவியோட அப்பா ராமலிங்கம் அவர்கள் என்னென்ன சொன்னாரு, இப்படி எல்லாத்தையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்க்க தான் போகிறோம். கள ஆய்வில் ஈடுபட தான் போகிறோம், புலனாய்வில் கள ஆய்வில். இதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இறந்து போன மாணவியோட தாய் மாமன் இந்த ஸ்க்ரீனில் தெரியாருலங்க, இவர் பேர் செல்வகுமார். இவரை சந்திச்சிருந்தோம். இவர் பல விஷயங்களை ஓப்பன் பண்ணி பேசியிருந்தாருங்க நம்ம சேனலுக்காக. நிறைய விஷயங்கள்.
மாயம் ஸ்டுடியோ வியூவர்ஸ்களுக்கும் மற்றும் தமிழர்களுக்கும் எனது வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இப்போது பார்த்தீங்கன்னாக்கா, இன்று ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த குற்றவாளிகளுக்கு அந்த சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிகளின் தாளாளர் மற்றும் செயலாளர் மற்றும் இரு ஆசிரியர்கள் அவர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஜாமீன் வழங்கப்பட்ட மாதிரி இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இப்போ தான் அதை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா எங்களுக்கு அது மிகப்பெரிய மனவேதனையை கொடுத்துருக்குது. எனது தங்கச்சி செல்விக்கு அந்த செய்தியை பார்த்த உடனே அதுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஒரு குற்றப்பத்திரிகை ஒரு வழக்கு நம்ம தொடர்ந்தோம்னாவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 90 நாட்கள் வரைக்கும் ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க மாதிரி எங்களுக்கு நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் தான் ஆயிருக்கு. 45 நாள்லேயே அவங்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு நம்மளுடைய நீதி வந்து கடைசியாக நம்ம மோதுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நம்ம நீதி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நீதி வந்து ஒரு பொதுமக்களாகிய எங்களுக்கு அந்த நீதி நீதிமன்றத்திலே கிடைக்கலனா நாங்கள் எங்கே போய் நீதிக்காக நாங்கள் போராடுறது? இந்த நீதிமன்றம் தான் எங்களுக்கு நீதி கொடுப்பாங்கன்னு நம்பி அவங்கள தான் நாங்கள் கடவுளாக நம்பிட்டு இருக்கோங்கிறது என்னை உட்பட எனது தங்கச்சி வீட்டுக்காரர் எல்லாருமே நாங்கள் கடவுளாக நம்பிட்டு இருந்து இந்த நீதிமன்றத்தையும் அந்த ஜிப்மர் மருத்துவமனையும் தான் நம்பிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இது முழுக்க முழுக்க இந்த இவங்களுடைய இன்றைக்கி அவங்க நீதிமன்றத்தில் கொடுத்துருந்த அந்த அறிக்கையை பார்த்தாக்க எல்லாமே எங்களுக்கு எகென்ஸ்டாகவே தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்க அவர்கள் ஏன் கைது செய்தீர்கள், எங்களுக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அறிக்கையை மட்டும் கொடுத்துருந்தாங்க உயர் நீதிமன்றத்தில். நேற்று அந்த கேள்வியை கேட்டுட்டு இன்றைக்கி ஜாமீன் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இப்போ இந்த வழக்கை தொடர்ந்து ஒரு 48 40 ஒரு 50 நாள்கிட்ட வருது. இவ்வளோ நாளாக கண்டுபிடிக்காதவங்க இந்த ஒரு நாளில் எப்படி அந்த சிபிசிஐடியாக இருந்தாலும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்க முடியும்? ஏன் அவர்களுக்கு அந்த சிபிசிஐடிக்கு ஒரு சில நாட்கள் ஒரு அவங்களுக்கு கொடுத்து ஒரு இத்தனை நாளில் எங்களுக்கு இவர்களுக்கு கைது செய்வதற்கான காரணத்தை கொடுக்க வேண்டும்னு அவர்கள் ஏன் இவ்வளோ நாள் வந்து அவங்களுக்கு கொடுக்காம திடீர்னு இன்றைக்கி வந்து ஜாமீன் கொடுக்குறீங்க? அப்போ எங்களுக்கான நீதியை வந்து நாங்கள் எங்கே தான் போய் போராடுறது? இதே மாதிரி எல்லாருடைய இதையும் பார்த்தீங்கன்னாக்க இப்போ உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், இப்போ இந்த சிபிசிஐடியாக இருக்கட்டும், காவல்துறையினராக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட பேர்களுடைய இப்படி ஏகப்பட்டவர்களையும் நாங்கள் கடவுளாக நம்பிட்டு இருந்தோம். ஆனால் இவர்கள் எல்லாருமே அந்த பள்ளி நிறுவனத்துக்கு தான் கடவுளாக நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது. அவர்களுக்கு தான் நீங்கள் வந்து சாதகமாக செய்கிறீங்க, அவர்களுக்கு தான் சப்போர்ட்டாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே இப்போ வழக்கு ஜோடிச்சிட்டு இருக்கு. இவர்கள் இந்த கேஸ் வந்து நிலுவையில் இருக்கும்போது அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? ஏன் கிட்டத்தட்ட உலகம் அறிஞ்ச ஒரு விஷயம் ஏன் கைது செய்ததுன்னு இந்த கேள்வியே தவறானது. உயர்நீதிமன்றம் நேற்று இந்த கேள்வியை எழுப்பியிருக்கு. ஓகே, அதுவும் தவறு இல்லை, நீங்கள் கேட்டீங்க. ஏன் அவர்களுக்கு ஒரு இத்தனை நாளில் எங்களுக்கு வந்து இவர்களுக்கு கைது செய்வதற்கான காரணம் என்னங்கிறத எங்கள் கோர்ட்டில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சிபிசிஐடிக்கு உள்ள காவல்துறைக்கு ஏன் அந்த நாட்களை வந்து ஒதுக்கி தராமல் இங்கே திடீர் திருப்புன்னு இன்றைக்கி ஜாமீன் வழங்க வேண்டிய அவசியம் என்ன எங்களுக்கு தெரியல. அப்போ வந்து அரசியல் பலம், ஆள் பலம், பணபலம் இப்படி எல்லாம் ஒருவருக்கு இருந்தால் இந்த தமிழ்நாட்டில் எது வேணால் நிகழ்த்தலாம் என்ற சூழ்நிலையை இந்த நீதிமன்றம் கருதுகிறதா, இல்லை இந்த தமிழகம் அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. இப்படியே போய்கொண்டிருந்தால் நான் கிட்டத்தட்ட எல்லா பேட்டியிலுமே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த தமிழகத்தில் இப்போ நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்னவென்றால் அரசியல் பலம், ஆள் பலம், பணபலம், இப்படி இந்த மூன்று பலமும் படைத்தவர்கள் மட்டும்தான் இந்த தமிழகத்தில் வாழும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் நீதி நிலைநாட்ட இந்த நீதிமன்றம் எங்களுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் அந்த நீதிமன்றம் இப்போ எங்களை கைவிட்டு விட்டு என்றால் நாங்கள் எங்கே செல்வது? கடைசி ஆயுதம் வந்து நீதிமன்றம் தான். இப்போ நாங்கள் ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணுறோம், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பது போல் இப்போ நாங்கள் மக்களிடத்தில் உங்கள் முன்னாடியே நாங்கள் ஒப்படைக்கிறோம். எங்கள் வீட்டு பிள்ளையை நாங்கள் இழந்து விட்டோம். அதாவது வந்து 1000 குற்றவாளி தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு இருக்கான். ஆனால் குற்றவாளியை இப்போ நீதிமன்றம் தப்பிக்க விட்டுச்சு. நிரபராதி எங்கள் வீட்டு பொண் செத்து போச்சு. இப்போ நாங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு என்ன நீதியை கொடுக்க போறீங்க? எங்களுடைய பிள்ளை செத்து போச்சு. செத்து போட்டு இத்தனை நாள் நாங்கள் வந்து கேட்குறோம். அந்த ஃபுட்டேஜ் வீழ்ந்ததுக்கான அந்த பள்ளியை சுற்றி எல்லா கேமராவிலையும் கவர் ஆகிற அளவுக்கு அந்த பள்ளியில் வந்து கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வீழ்ந்ததற்கான ஒரு சாட்சி, ஒரு ஆதாரத்தை எங்கள்கிட்ட காட்டவில்லை. கிட்டத்தட்ட 50 நாட்கள் ஆகிறது. இந்த 50 நாட்கள் ஏன் அந்த அந்த ஃபுட்டேஜ் எங்கள்கிட்ட காட்டாமல் அதை ஏன் தாமதப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள்? ஏன் அதை கேட்கல? இந்த கோர்ட்டு வந்து அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறீங்களா? ஏன் கைது செய்துன்னு கேட்குறீங்களா? கிட்டத்தட்ட இப்போ 50 நாள் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு இறந்ததா குதித்துதான் சொல்கிறாங்களா அந்த பள்ளி நிர்வாகம்? சார், குதிச்சதற்கான ஆதாரம் ஏன் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என ஏன் அந்த குற்றவாளியை பார்த்து இந்த நீதிமன்றம் கேள்வி எழுப்பவில்லை?
இந்த கேள்வி எழுப்பதற்கு முன்னர் நீங்கள் ஏன் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்ததற்கு நோக்கம் என்ன, காரணம் என்ன? அப்போ நீதிபதி நீதியை வழங்காமல் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கிய நோக்கம் என்ன? அப்போ அவர்களிடத்தில் இந்த பணபலம், நான் அடிக்கடி சொல்கிறேன் இதே தான், பணபலம், அரசியல் பலம், ஆள் பலம் இருந்தால் ஒருவர் எது வேணால் நிகழ்த்தலாம் என்ற உள்நோக்கத்தோடு தான் நீங்கள் எல்லாருமே செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அப்போ இங்கே நாங்களும் எங்களை மாதிரி ஒரு விவசாயி, ஒரு பொதுமக்கள், ஒரு பாவப்பட்ட ஜென்மமும் நாங்களும் இந்த நாட்டில் வாழ தகுதி இல்லாதவர்கள் என்று கருதித்தான் அவர்களுக்கு நீங்கள் ஜாமீன் வழங்கியிருக்கீங்களா? அப்போ நாங்களாம் எங்கே செல்றது? நாடு விட்டு போகிறதா இல்லை செத்து போகணுமா சொல்லுங்கள்? இப்படி தான் இந்த நாடு இப்படி இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு நான் நினைக்கிறேன். அப்போ எங்களுக்கு தேவை நீங்கள் ஜாமீன் வழங்கியதின் நோக்கம் என்னங்கிறது எங்களுக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அந்த குற்றவாளியை வந்து எங்களுக்கு எங்கள் வீட்டு பெண், எங்கள் வீட்டு பிள்ளை இறந்ததற்கான காரணத்தையும் மற்றும் அது தற்கொலை செய்து கொண்டது அந்த பள்ளி நிர்வாகம் சொல்லுது இல்லைங்களா? அப்போ அதை நீ ஒப்புக்கொண்டதால் தானே நீங்கள் அவங்களுக்கு ஜாமீன் வாங்கியிருக்கீங்க. எங்களுக்கு அது குதிச்சதற்கான அந்த படத்தை எங்களுக்கு மிக விரைவில் எங்களுக்கு வெளியிட வேண்டும், எங்களுக்கு காட்ட வேண்டும். அந்த இரு மாணவிகள் விசாரித்ததாக கூறுறீங்க. அந்த இரு மாணவிகள் விசாரித்ததை யாருக்கு காமிச்சிங்க? இந்த தமிழக மக்களுக்கு காமிச்சிங்களா? இல்லை அந்த பிள்ளை, அந்த ஒரு மாணவி இழந்துட்டு நாங்கள் இருக்கிறோமே எங்கள் குடும்பத்துக்கு காமிச்சிங்களா? அந்த பிள்ளை யார் என்று எங்களுக்கு தெரியாது. இல்லை அந்த இரு மாணவிகள் என்னதான் வாக்குமூலம் சொன்னாங்க, எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாத காரணத்தில் அவர்களுக்கு இவ்வளோ அவசரம் அவசரமாக நீங்கள் ஜாமீன் வழங்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இதோட உள்நோக்கம் என்ன, அவசியம் என்ன, உள்நோக்கம் என்ன? இதுக்கு ஏதோ ஒரு காரணம் நீங்கள் உள்நோக்கம் வச்சு தான் நீங்கள் ஜாமீன் இவ்வளோ சீக்கிரமாக நேற்று கேள்வி கேட்டு இன்றைக்கி ஜாமீன் வாங்கியிருக்கீங்க. இதோடைய உள்நோக்கம் என்ன? அந்த பள்ளியை சுற்றி அந்த கேமராக்கள் எல்லாம் அனைத்துமே கவராகிற அளவுக்கு அங்கே கேமராக்கள் இருக்குது. அந்த இன்டீரியர், அதாவது அந்த எக்ஸ்டீரியர் இன்டீரியர் கேமராக்கள் விட்டுருங்க, அது குதிச்சது வந்து காம்பவுண்ட் சைடுலேருந்து வெளியே தான் குதிச்சிருக்கு. எக்ஸ்டீரியர் கேமராவை நீங்கள் எடுத்தால் பார்த்தாவே தெரிஞ்சிடும் அது குதிச்சது உண்மையாக இல்லை பொய்யான்றது தெரிஞ்சிடும். அந்த எக்ஸ்டீரியர் கேமராவில் என்ன பதிவாக இருக்குன்றதை எடுத்து எங்களுக்கு காமிங்க. ஏன் இவ்வளோ நாள் வந்து இந்த சிபிசிஐடிக்கு இந்த நீதிமன்றம் ஏன் கோரிக்கை வைக்கவில்லை? குதிச்சதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் ஏன் நீங்கள் கைப்பற்றவில்லை? நீதிமன்றம் கைப்பற்றிருக்கணும், இல்லை சிபிசிஐடி கைப்பற்றிருக்கணும். இல்லை கைப்பற்றி இவ்வளோ நாள் ஏன் மந்தமாக இந்த சிபிசிஐடி விசாரணை மேற்கொண்டு இருக்கிறார்கள்? அந்த கையெழுத்தை வந்து ஒரு லெட்ரு வெளியிட்டிருந்தாங்க. அந்த லெட்ரு வெளியிட்டதை வந்து எங்கள் வீட்டில் வந்து அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 25 நாளுக்கு அப்புறமா தான் வந்து அந்த அந்த கையெழுத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டு பிள்ளையோட நோட்டு புக்கை வாங்கிட்டு போனீங்க. இது வரைக்கும் அந்த கையெழுத்து தானா இல்லை அந்த கையெழுத்து இல்லையாங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது. அதை கூட வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு 20-25 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. இதை கூட இன்னும் சொல்லலை. அப்போ எங்களை இல்லை எப்படி ஒன்றுமே தெரியாத அடி முட்டாள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? ஏன் இப்படி வந்து அந்த கல்வித்துறைக்கு மட்டும் இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிறீங்க? இல்லை எப்படி இவங்களும் ஒரு இந்த நாட்டுக்காக உழைத்த மகான்களா? ஏன் அவங்களுக்கு இவ்வளோ சப்பக்கட்டு கட்டுறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ நாங்கள் என்ன எப்படி நாங்கள் எல்லாருமே நாங்களும் இதை மாதிரி ஏதாவது ஒரு செத்து மடியணும்னு நினச்சி இப்படி இது பண்ணுறீங்களா? இன்றைக்கி வந்து இந்த கோர்ட்டோடைய அறிக்கையை பார்த்துட்டு எனது தங்க செல்வி வந்து உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்குது. அது பேட்டி கூட ஒரு பேசக்கூட முடியாமல் அது படுத்து இருக்குது. இப்போ தான் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் கொண்டு வந்து படுக்க வச்சுருக்கிறோம். இப்படி ஒரு மன உளைச்சலுக்கு எங்களை மிகவும் தள்ளப்பட்டு இருக்கிறீங்க, ஆளாக்கி கொண்டிருக்கிறீங்க. இன்னமும் நாங்கள் எதை நோக்கி தான் நாங்கள் செல்வது? இல்லை இந்த நீதிமன்றம் தான் கடைசி நீதியாக வழங்கணும். இந்த நீதியும் செத்து விட்டதா இல்லை அந்த இப்படி நீ செத்து விட்டால் அப்போ நாங்கள் எங்கே எங்களுக்கு பிள்ளை மரணத்திற்கு நீதியை கேட்டு நாங்கள் எங்கே செல்வது என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் தவிர்த்து கொண்டு இருக்கிறோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 50 நாட்கள் மேலே ஆயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு காவல்துறை அந்த ஒரு 4 நாளாக நாங்கள் அறப்போராட்டம் நடத்திட்டு இருந்தோம். ஒரு சப்போர்ட்டுமே எங்களுக்கு பண்ணலை. அந்த கல்வித்துறைக்கு தான் அந்த கல்வி தாளாளர்களுக்கும் அந்த பள்ளியை சார்ந்த நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணி பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் சிபிசிஐடியை வந்து கடவுளாக நம்பிட்டு இருந்தோம். அவர்களும் இதுபோல் ஆகிவிட்டார்கள். இப்போ கடைசியாக நாங்கள் நம்பிட்டு இருக்கிறது எதுன்னு நினச்சின்னா திரும்பவும் இந்த நீதித்துறையை தான் நம்பிட்டு இருக்கிறோம். இந்த நீதி அரசர், நீதித்துறைகள், நீதியை சார்ந்தவர்கள், நீதிமன்றத்தை சார்ந்தவர்களை நம்பி தான் அவர்களை தான் இப்போ முழுக்க முழுக்க நாங்கள் கடவுளாக நம்பிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த நீதிமன்றத்தை சார்ந்தவர்கள், நீதி அரசர்கள் இந்த எங்கள் வீட்டு பிள்ளை மரணத்திற்கு நீதி வழங்க வேண்டும் தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வேறு ஒன்றுமே கேட்கல. எங்கள் பிள்ளை தற்கொலையே செய்ததாக வச்சுக்கிங்க, தற்கொலையே செய்ததாக வச்சுக்கிங்க. அது குதிச்சதுக்கான காரணம் எப்படி குதிச்சது ஏன்னா காட்டணும்ல, அந்த ஃபுட்டேஜ் தான் கேட்குறோம். அந்த அந்த ஒட்டுமொத்த பள்ளியை கவர் பண்ணி எக்ஸ்டீரியர் கேமரா பொருத்தப்பட்டு இருக்கு. அந்த பள்ளியை ஒட்டுமொத்தமாக அதில் கவர் ஆகுது. எங்கள் வீட்டு பிள்ளை குதிச்சது மட்டும் கவர் ஆகலைன்னு சொன்னால் அது எப்படி அது ஒரு நம்பிக்கைத்தனமாக இருக்குது? நம்பகமற்றதாக தான் இது எங்களுக்கு கருதுகிறோமே தவிர ஏன் இதை வந்து யாருமே கேட்க முடியும்? சிபிசிஐடி கேட்க மாட்டேங்கிறீங்க, காவல்துறை என்று கேட்கவில்லை, இப்போ நீதிமன்றம் கேட்கவில்லை என்றால் நாங்கள் எங்கே தான் செல்வது? உங்களை தான், இந்த நீதிமன்றத்தை தான் நாங்கள் கடவுளாக நம்பிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு மிக விரைவில் எங்களுக்கு வந்து அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாதுங்கிறது திரும்பவும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஜாமீன் வழங்கிவிட்டால் எங்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்றதான் நாங்கள் முன் வைக்கிறோம். ஏனென்றால் ஏற்கனவே இந்த ராஜா என்ற அந்த பள்ளியில் வந்து ஒருவர் மரணம் அடைந்திருக்கிறார். அவருக்காக போராடியவர்களும் திரும்ப இவர்கள் உள்ளே சென்று வெளியில் வந்த பிறகு அவர்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லாமல் ஆகி இருக்கிறது. இப்போ எங்கள் குடும்பத்துக்கே பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்கும். இவர்கள் வெளியில் வந்தால் எங்கள் குடும்பத்துக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ இந்த நீதிமன்றமும் இந்த காவல்துறையும் இந்த சிபிசிஐடியும் இந்த தமிழகமும் எங்களுக்கு பாதுகாப்பு, அந்த எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்குமா? அதையும் நாங்கள் முன்வைக்கிறோம். எங்கள் உயிருக்கு ஏதோ பாதுகாப்பு, எங்கள் உயிருக்கு ஏதாவது வந்து ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அவர்கள் தான் முழுக்க முழுக்க காரணங்கிறது இதை நான் சொல்லிக்கிறேன். எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை போராடி கொண்டு தான் இருப்போம். எங்களது போராட்டம் ஓயாது. எங்களுக்கு நீதி வேணும். இல்லை என்றால் இதுபோல் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இது நிகழ்த்தும். இதேமாதிரி நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது. நாம் எல்லாமே பேப்பர்லையும் டிவிலையும் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஏற்கனவே அனிதா நீட்டு தேர்வில் இறந்திருக்குது. ஏகப்பட்டு மாணவிகள் மாணவர்கள் இறந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் எங்களது போராட்டத்தை நாங்கள் வலுவாக வச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம், நீதி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இனி இந்த தமிழகத்தில் இதுபோல் எதுவும் யாரும் நிகழப்படாத அளவிற்கு எங்களுடைய ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருப்போம். கண்டிப்பாக இனி ஒரு பெண்ணுக்கோ இல்லை மாணவர்களுக்கோ யாருக்கும் ஒரு உயிர் சேதம் ஏற்படாமல் அளவுக்கு தான் நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுபோல் இந்த தமிழக அரசும் இதுக்கு இனி ஒரு மாணவர்களுக்கு அவர்கள் எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாமல் அந்த பள்ளி கல்வி, அந்த பள்ளியுடைய நிறுவனங்கள் முழு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாணவர்களுக்கு அந்த பள்ளி நிர்வாகங்கள் எந்த அளவுக்கு வந்து முழு பாதுகாப்பு அளிக்கும் வகையிலும் அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சிறு காயங்கள் ஏற்பட்டாலும் அந்த பெற்றோர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஃபஸ்ட் எய்டு பாக்ஸும் இருக்க வேண்டும். ஒரு நர்ஸும் அந்த பள்ளியில் வந்து நியமிக்கப்பட வேண்டும் என்று இந்த தமிழக அரசு எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் இது ஒரு உத்தரவாகவே சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் இப்படிதான் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு வழிமுறையையும் வகுக்க வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை கேட்டுக்கொண்டு எல்லா தமிழக மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீதித்துறை மேலே மக்களுக்கு இப்போ வரைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. பார்க்கலாம் அந்த நம்பிக்கை அசைதா இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.